ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் முருகன் உன்னிடத்தில் பேசுகிறேன். முழுவதுமாக நம்பிக்கையோடு கேள். உன் முருகன் உனக்கானதைத்தான் சொல்வேன். நம்ப மறுக்கிறாயா? முழுமையாக நம்பி இதை கேள். இப்போது கூட நீ நம்ப மறுப்பாய், ஆனால் நடந்த பின் ஆயிரம் முறை நன்றி சொல்வாய். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேள். எதிலும் அவசரம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம், அது பாழ்பட்டுவிடும். இந்த நேரத்தில் நிதானமான அணுகுமுறைதான் நடக்க வேண்டியதை, கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்யும். காலம் மாறப்போகிறது, காட்சிகளும் மாறப்போகிறது, உன் வாழ்க்கையும் மாறப்போகிறது. இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருப்பதால் வார்த்தையை காப்பாற்ற நான் எப்போதும் பாடுபட்டு கொண்டுதான் இருப்பேன். நிம்மதி இனி உன்னிடத்தில் நிரந்தரமாக இருக்கப் போகிறது. எதையுமே சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு மாறத்தான் போகிறாய். உன் அனைத்து பிரச்சனைகளுமே இன்னும் இருபத்தி நாலு மணியிலிருந்து சரியாகிவிடும். உனது அனைத்து லட்சியங்களையும் ஜெயிக்கப் போகிறாய், வெல்லப் போகிறாய். இந்த நல்ல நாளில் உன் வீட்டிற்கு வந்து உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன். உன் திருச்செந்தூர் முருகன். யாருக்கும் இந்த பாக்கியம் கிட்டாது. இந்த முருகன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் கிடைக்கும், யாருக்கும் கிடைத்து விடாது. புண்ணியசாலினி, உன் அனைத்து கஷ்டங்களையும் என்னோடு எடுத்துச் சென்று விடுவேன், கவலைப்படாதே. விடியலுக்காக காத்திருந்தாய், இதோ உனக்கான விடியல் வந்துவிட்டது. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த முருகனின் கருணை பார்வை எப்போதும் உன் மீதுதான் இருக்கிறது. தீப ஒளி போல் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. உன் முருகன் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உன் துன்பங்கள் முடிந்து இன்பமயமான வாழ்க்கை இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருந்து உனக்கு ஆரம்பித்துவிடும். உனக்கான வெற்றி பாதையை இன்னும் ஒரு நாளைக்குள் உருவாக்கி விடுவேன். அந்த வெற்றி பாதையில் இந்த முருகனின் விரல் பிடித்து நடந்து வரப்போகிறாய். எல்லாம் உனக்கு சாதகமாகவே நடக்கும். இந்த முருகனின் வார்த்தைகளை எந்த அளவுக்கு உறுதியாக நம்புகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு நன்மைகள் மட்டும் கிடைக்கும்.
எல்லோருக்கும் இங்கு வாழ் வாழும் எல்லோருக்கும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி அவர்கள் மன வலிமையோடு எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். உன்னிடத்தில் விரக்தி இருக்கக்கூடாது. அதுதான் முதல் எதிரி உனக்கு. வெற்றி பெற்று கொண்டே இருக்க வேண்டுமென்றால் உன் முருகனின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதில்படி செயல்படுத்தணும். அப்பத்தான் உன்னிடத்தில் உள்ள சோர்வை நீக்க முடியும், கவலையை விரட்ட முடியும், விரக்தியை அழிக்க முடியும். அனைத்தையும் களைந்து விடு. அப்பத்தானே நீ செய்யும் காரியங்களை முழு கவனமோடு செய்ய முடியும். நான் சொல்வது புரிகிறது தானே? சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடு. உன் மனதிற்கு கொண்டு செல்லாதே, மனதிற்கு மிகவும் எடுத்து செல்லாதே. சொல்வதை கேள். நீ இப்போ சந்தித்து கொண்டிருப்பது கூட சூழ்நிலைகளின் காலத்தின் கட்டாயம்தான். இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். அந்த சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக கடந்து வந்து விடுவாய். நான் கடக்க வைத்து விடுவேன். உனக்கு நன்மையான விஷயங்கள் தானே நடக்கணும். நான் நடக்கச் செய்வேன். இப்போவும் கூட நம்ப மறுக்கிறாயா? நல்லது நடந்த பின் இந்த முருகனுக்கு ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை அல்ல, ஆயிரம் முறைக்கும் மேல் நீ நன்றி சொல்ல வரப்போகிறாய். நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். தேவையில்லாதவற்றை அழித்து விட்டேன், அழித்தே விட்டேன். தேவையில்லாதவற்றை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டேன். இந்த முருகன் இருக்கும்போது என் பிள்ளைக்கு தேவையில்லாத எதையும் உள்ளே நெருங்க விட மாட்டேன். நான் சொல்வதை கேள். நிறைய துன்பத்தை கடந்து வந்து விட்டாய். காய்ந்த மரம் தானே கல்லடிபடும், நல்லவர்களுக்குத்தானே சோதனை வரும். அப்படி என்றால் நல்லவராக இருந்தால் கல்லடிபடுமா என்று கேட்கிறாய். காய்ந்த மரம் பழுத்த பழங்களை தான் சுமந்து நிற்கும். கல் எறிந்து பழங்களை உதிர வைப்பார்கள். கல்லடி போடும்போது வலிக்கத்தானே செய்யும். ஆனால் தானாகவே பழங்கள் கீழே விழுந்தால் அந்த மரத்தினுடைய சுமை சுலபமாக குறைந்துவிடும் அல்லவா? இதுதான். இன்று நீ நல்லவனாக இருப்பதால், காய்ந்த மரமாக இருப்பதால் உன் கண்முன் முன் ஜென்ம பாவங்களான பழுத்த பழங்கள் கல்லடி என்ற சோதனைகளால் உதிர்க்கப்படுது. அவ்வளவுதான். அது வலித்தாலும் பாவங்கள் தீர்க்கப்பட்டு சுகமான எதிர்காலம், நல்ல எதிர்காலம் உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் உன் குடும்பத்திற்கும் உன் தலைமுறைக்கும் காத்து கொண்டிருக்கிறது. இப்போது உன் முருகன் கேட்கிறேன் சொல்.
என் காய்ந்த மரமே கல்லடி வலிக்கிறதா? இல்லைதானே? கொஞ்சம் வலிகளை ஏற்றுக்கொள்கிறாய் உன் எதிர்காலத்திற்காக, அவ்வளவுதான். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த திருச்செந்தூர் முருகனை எப்போது நம்பினாயோ, என்று நீ என்னிடத்தில் சரணடைந்தாயோ, அன்றையே உன் வலிகளை நானும் சேர்ந்தே சுமந்து கொண்டிருக்கிறேன் என்பதை தெரிஞ்சுக்கோ. அதனால் உன் பாரத்தை முழுவதுமாக என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு, உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு நல்ல எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அனைத்தும் நன்மையாக மாறும். உனது வலியும் வேதனையும் முடிவுக்கு வரும். என்னை நம்புகிறாய் தானே? என்னை நம்பு. மகிழ்ச்சியாக வாழணும், இருக்கும் வரை மகிழ்ச்சியாக வாழணும், கற்றுக்கோ. கவனமாக வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. இப்போதுள்ள சூழ்நிலையிலிருந்து விரைவில் கடந்து வந்து விடுவாய். நன்மையான விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். அதை நான் நடத்தி காண்பிப்பேன். கவலைப்படாதே. இனி எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும். இந்த முருகனின் வார்த்தைகளை எந்த அளவுக்கு உறுதியாக நம்புகிறாயோ அந்த அளவிற்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு நன்மைகளை கிடைக்கச் செய்வேன். என் ஆசீர்வாதம் உனக்கு முழுவதுமாக கிடைத்துவிட்டால் நீயே நன்றி கூற, உணர்வு பூர்வமாக நன்றி கூற என்னிடத்தில் வருவாய். ஓம் முருகா போற்றி போற்றி.